வேலு அவர்களே, புனிதவதி எத்திராசன் அவர்களே, பா ஸ்ரீராமுலு அவர்களே, பரிதி இளம் சுருதி அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த இரா சண்முக வடிவேல் ஐயா அவர்களே, என் அன்பு தம்பி பா விஜய் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, தமிழன் பிரசன்னா அவர்களே, முதல் தடவை நான் திராவிட முன்னேற்ற கழக மேடைக்கு வந்தது, ஒரு அரசியல் கட்சி மேடைக்கு வந்தது என்னுடைய அன்பு தம்பி சேகர் பாபு மூலமாக தான். கலைஞர் பிறந்தநாள் விழா, கலைஞருடைய பிறந்தநாள் விழா. கலைஞர் வந்து சீரியஸாக காவேரி ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காரு. பெரியார் திடலில் அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்குது. சேகர் பாபு அவர்கள் அந்த மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அப்போ என்னை அழைச்சார். வந்து பெரியார் திடலில் நான் கலைஞரை பற்றி பேசி, ஏன்னா அவருடைய டைலாக்ல ரெண்டு படம் நடிச்சிருக்கிறேன். ஸோ எடுத்தோன்னே அவருடைய வசனத்தை பேசி, அவருடைய வசனத்தை பேசுங்க எப்படி இருந்தாலும் கைதட்டிடுவாங்கல்ல, அதனால் மேலே ஏறணுன்னு பேசணுமா? டேய் பூசாரி, நான் சாவுக்கு துணிந்து விட்டேன். எனக்கு தெரியும் நான் செய்ய போகும் காரியத்திற்கு எது வெகுமதி என்று. தூக்கு மேடை, தூக்கு மேடை, பரவாயில்லை. உளுத்து போன சமுதாயத்திலே உன் போன்ற பூசாரிகள் புண்ணியவான்கள் வேடம் போடும் நாடகத்தை விட்டுக் கொண்டிருக்கும் மக்கள் கூட்டத்திற்கு என்னுடைய செய்கை ஒரு பாடமாக இருக்கட்டும். பராசக்தி படத்துல நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பேசுற வசனம். இந்த வசனத்தை எல்லாம் பேசி பெரிய அளவில் கைதட்டல் தான் வாங்கிட்டேன். எனக்கு வந்து தம்பி சேகர் பாபு மேல இருக்கிற எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன, அறநிலையத்துறைக்குள் அதர்மம் உள்ளே வராமல் அறத்தோடு பாதுகாத்து நடத்தி கொண்டிருப்பவர் சேகர் பாபு அவர்கள். பல பேர் சூழ்ச்சி பண்றாங்க, அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடாது, மதத்துக்குள்ள அரசியல் வரக்கூடாது அப்படின்ட்டு. இல்ல இல்ல, இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு நிச்சயமாக அறநிலையத்துறைக்கு அவசியம். அப்போ இந்த கலைஞர் பிறந்த நாளுக்கு அழைச்சப்போ போயிட்டேன். ஏன்னா ஒரு படத்தில் ரெண்டு படத்தில் டைலாக் பேசி நடிச்சிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வசனகர்த்தா நடிகர் அப்படின்னு போயிட்டேன். அப்புறம் வந்து அப்பவும் வந்து எதிர்கட்சியாக இருக்கல, ஆளும் கட்சி ஆயாச்சு. திமுக ஆளும் கட்சி ஆனதுக்கப்புறம் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வர சொல்லி அழைக்கிறார். அப்போ நான் சொன்னேன், தம்பி அப்போ நான் வந்தப்போ திமுக எதிர்கட்சி, அதுவும் இல்லாமல் கலைஞர் வசனத்தில் நான் ரெண்டு படத்தில் அவர் வசனம் பேசி நடிச்சிருக்கிறேன். இப்போது திமுக ஆளுங்கட்சி, இப்போது ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு வந்தால் தப்பாக தெரியுமே, அப்படின்னு நான் கேட்டப்போ, என்னை வந்து நான் வந்தேன்னா என்னை திமுக காரன்னு நினச்சிக்குவாங்களா அப்படின்னு. சேகர் பாபு அப்படித்தானே நினச்சிட்டு இருக்கிறாங்க, இனி அதை மாற்ற முடியாது, உங்களை திமுக காரனை தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க, பேசாமல் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி உரிமையோடு அழைச்சார். அப்போ நான் வந்து மேடைக்கு வரும்போது தயங்கி தயங்கி வந்தேன், நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களா அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோடு வந்தேன். ஆனால் பேசிட்டு போயிட்டேன். ஆனால் இந்த நாலரை வருஷம் துணிச்சலான சமூக நீதி ஆட்சியை பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஆளுமையும் அர்ப்பணிப்பையும் பார்க்கும்போது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், ஓரணியில் தமிழ்நாடு என்று கொள்கை முழக்கத்தை கேட்கும்போது, நிறைவேற்றிய திட்டங்களை பார்க்கும்போது தயக்கம் இல்லாமல் முழு மனதோடு மிக்க மகிழ்ச்சியோடு இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்கிறேன். அன்று தயக்கத்தோடு வந்தவன் இன்னைக்கு துணிச்சலோடு வர்றேன், மகிழ்ச்சியோடு வர்றேன். நான் நம் முதலமைச்சரையே ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். முதல்வர் முதல்வர் ஆட்சிக்கு வந்தோடனே அவர்கிட்ட கொண்டு போய் வாழ்த்து சொல்றதுக்காக பொக்கேவும் எடுத்துட்டு போறேன், தந்தை பெரியார் படத்தையும் எடுத்துட்டு போறேன். எந்த அளவுக்கு பெரியாருடைய கொள்கைகள்ல ஒரு வீச்சோட ஒரு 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 தைரியத்தோட பலத்தோட முதல்வர் இருக்காருன்னு பார்க்கறதுக்காக அவரை வந்து ஒரு ஒரு எம்பாரசிங்கான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தனித்தனியாக பொக்கே மட்டும் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அப்புறம் பெரியார் படத்தை மட்டும் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு பத்திரிகையில் வந்து இந்த பொக்கே கொடுக்குற படம் வருதா இல்லை பெரியார் படத்தை கொடுத்த படம் வருதா பார்க்கலாங்கிறதுக்காக முதல்வருக்கு நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். அடுத்த நாள் பொக்கே கொடுத்த படம் வரல, பெரியார் கொடுத்த படம் பெரியார் கொடுத்த படம் தான் வந்தது. அப்பவே நினைச்சேன், கட்ஸ் அப்படின்னா திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் எல்லா இடத்துலையும் வீராவேசமாக கையை தூக்கி பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஸ்டாலின் அவர்கள் நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு ஒரு புன்னகையில வந்து அப்படி தட்டி விட்டு போயிடுவார். சட்டசபையில கவர்னர் வழிநடத்து பண்ணார்ல, ஏதாச்சும் எந்திரிச்சு வீரமா கர்ஜித்தாரா? இல்லை, ஒரு சின்ன சிரிப்பு, அவ்வளோதான். ஓ நீ போனா போயிட்டு இங்க யாருக்கு முன்னாடி வந்த என்ன போனா என்ன, நான் மக்களுக்காக இங்க உட்கார்ந்துருக்கிறேன், என் கடமை மக்களுக்கு பணி செய்வது ஒழிய உங்களுக்கு எந்திரிச்சு சல்யூட் அடிக்கிறது இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்ச அந்த ஒரு ஒப்பற்ற முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு நினைச்சேன். பட் இங்க வந்து லட்சிய தலைவர்களின் தத்துவம் எழுச்சியில் மலர்ந்தது திராவிடம் அப்படின்னு போட்டிருக்கு. ஒன்றும் தப்பு இல்லை. அப்பவும் இந்த முப்பெரும் விழாவாக தான் இதை எடுத்துக்கிட்டு பேசலாம். நான் பொதுவாக எழுதி எடுத்துட்டு வர மாட்டேன். யார் யார் பேசுறான்னு பார்த்தா அந்த பக்கம் தம்பி பா விஜய், பெரிய கவிஞர், பல தேசிய விருதுகள் வாங்கியிருக்காரு. அவர் ஒரு பக்கம், அவரு அவர் பிரமாதமாக பேசுவார். இந்த பக்கம் ஐயா சண்முக வடிவேல் அவர்கள். அவர் எப்படின்னா, ஐயா நான் எத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்தாலும் அதில் ஒரு அஞ்சு வருஷத்துக்காவது நீங்கள் தான் என் சொந்தக்காரர். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகமாகிறதுக்கு மன மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். மன மகிழ்ச்சியும் உடல் உடலினுடைய ஆரோக்கியம் வந்து இப்படி பின்னி பிணைஞ்சிருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து சைக்காட்ரிஸ்டுகளுக்கெல்லாம் நல்ல வேல்யூ. உண்மையிலேயே இந்த கொரோனா காலகட்டத்தில் எனக்கு குடும்பத்தில் என் மனைவிக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போய் ஒரு பெரிய செட்பேக் ஆகி ரொம்ப ஒரு ஒரு டிப்ரெஸ்டு மூடில் இருந்தப்போ, மன வலிமையோ மனம் மன வலியோடு இருந்தப்போ, மன வலிமை இல்லாமல் மன வலியோடு இருந்தப்போ ஐயாவுடைய அந்த நகைச்சுவை பேச்சுக்களை கேட்டு அந்த அந்த வேதனையெல்லாம் மறந்து போச்சு. அவ்வளோ அற்புதமாக பேசுவார். இன்னைக்கு நேரம் கருதி ஐயா சீக்கிரம் முடிச்சிட்டாரு, நான் மெய் மறந்து அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் ஐயாவுடைய பேச்சை. ஏன்னா அவருக்குன்னு ஒரு அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு ஸ்லாங்கு வச்சிருக்காரு. ஐயா வச்சிருக்கேன், ஏதாச்சும் ஒரு படத்தில் உங்களை அப்படியே காப்பி அடிச்சிருவேன். ஏன்னா அது நடிகர் திலகத்தின் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய வழி. ஒரு கேரக்டர் பார்த்து அப்படியே பிடிச்சி வச்சுக்குவார். ஐயாவுடைய கேரக்டரை என்னால் செஞ்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்குது. சரியான கதாபாத்திரம் அமையும் பொழுது ஒரு தடவை ஒரு பத்து தடவை உங்கள் வீடியோவை பார்த்தேன்னு வச்சுங்களேன், பிடிச்சிருவேன். நான் கொஞ்சம் மிமிக்ரி நல்லா மிமிக்ரி பண்ணுற ஆள் தான் நான். பெரியார் அவர்கள் ஐயா பேசினாங்க, ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு. பிறப்பால், சாதியால், பாலின பாகுபாட்டால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்களை, அதற்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் அடித்து நொறுக்குவேன் அப்படின்னு வந்தவர் தான் பெரியார். அவர் சுருக்கமாக ஒன்று சொன்னார், நீங்க யார்? ஆதிக்கத்திற்கு எதிரானவன். ஒரு பெரிய நாடு சின்ன நாட்டை ஆதிக்கம் செய்தால் அந்த சிறிய நாட்டுக்கு ஆதரவாக நான் இருப்பேன். அந்த சிறிய நாட்டில் இருக்கும் ஒரு பெரிய மதம் சிறிய மதத்தை ஆதிக்கம் செலுத்தினால் நான் சிறிய மதத்திற்கு ஆதரவாக பெரிய மதத்திற்கு எதிராக இருப்பேன். அந்த பெரிய மதத்தில் இருக்கும் ஒரு மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதி என்று கருதப்படுபவன் மீது ஆதிக்கம் செலுத்தினால் நான் கீழ் ஜாதி என்று கருதப்படுபவனுக்கு ஆதரவாக மேல் ஜாதி என்று கருதப்படுபவனுக்கு எதிராக ஆதிக்கத்திற்கு எதிராக நிற்பேன். அந்த தாழ்த்தப்பட்ட